நூற்றுக்கு நூறு சதவீதம் தோல்வியடைந்த அரசாக காட்சி அளிக்கிறது தமிழ்நாடு சர்க்கார் ப்ரஷ்டாச்சாரி பார் கட ஆட்சியில் இருக்கிற திமுக ஊழல் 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 என்று ஊழலில் தான் தெளித்துக் கொண்டிருக்கிறது மோடிஜி கரீப் தமிழ் नागरिकों के लिए भेजा साढ़े चार सौ करोड़ रुपया का पोषण का कीट उन्होंने एक कंपनी को देकर बहुत बड़ा घपला किया और गरीबों के पेट पर लात मारने का काम किया है इन दिमुकावीन आक्षी मथियारंदिर मोरी अवरकंड ஏழை மக்களுக்காக கொடுக்கும் பணத்தை கூட மக்களின் நலனுக்காக செலவிடாமல் அந்த பணத்தை எல்லாம் மாற்றி அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகளை கிடைக்காமல் செய்வதைத்தான் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆமில்நாடு காத்ரா பி ஜாதா இந்த திமுக ஆட்சியில் ஏழைகள் விலைவாசி ஏற்றத்தாலும் அவங்க வாழ்வாதாரங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் அச்சத்தாலும் அவர்கள் வாழ முடியாத சூழலில் அவர்கள் மத்திய அரசின் திட்டங்கள் கிடைக்காத சூழலில் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் और मित्रों टास्क में घोटाला उनचालीस हजार करोड़ का घोटाला हुआ 39775 करोड़ ये 39000 करोड़ में से तमिलनाडु के हर गांव में प्राइमरी स्कूल में दो नए कमरे बनाए जा सकते हैं दो नए कमरे बनाए

அதாவது முப்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் ஊழலை செய்து இங்கே சட்டவிரோதமாக ஊழல் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது சர்க்கார் இந்த தமிழக அரசு நூற்றுக்கு நூறு சதவீதம் தோல்வியடைந்த அரசாக காட்சி அப்போஷா பத்திர திமுக அரசு தேர்தல் நேரத்தில் மக்களுக்கு எல்லாம் ஒரு வாக்குறுதி பட்டியல் கொடுக்கிறாங்க ஆனா அந்த வாக்குறுதி பட்டியல் பத்து சதவீதம் கூட நிறைவேற்றவில்லை அவர்கள் ஆனால் தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றியதாக அவர்கள் கூறிக்கொள்கிறார்கள் ஸ்டாலின் சாப் ஹிம்மத் ஹே பத்திரம்சாப் கிதாப் உங்களுக்கு தைரியம் இருந்தா உங்களுடைய தேர்தல் வாக்குறுதி பட்டியலை எடுத்துட்டு வாங்க அதை பார்த்து சொல்லுங்க நீங்க எத்தனை வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறீர்கள் என்று அவே சராப் ப்ரஷ்டாச்சார்கே காரணம் ஆயதி கரீப் லோக் नकली शराब के कारण मौत की शरण हो रहे हैं ஊழலால் மட்டுமல்ல கள்ளச்சாராயத்தினாலும் இந்த நாட்டு மக்கள் அப்பாவி மக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் கிளைகள் கொண்ட அண்ணமால் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அண்ட் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது